EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு நடந்த பெண்கள் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற நாடு எது? விடை இந்தியா. விடை India. Versus opponent team South Africa. South Africa. ஓகேங்களா? எங்க நடந்தது மேட்ச் அப்படின்னா இடம் இந்தியா. இடம் இந்தியா. ஓகே. எத்தனை முறை இந்தியா நடத்தியது அப்படின்னா 4 முறை இந்தியா நடத்தியது. 4 முறை இந்தியா நடத்தியிருக்கு மேட்சை. சரிங்களா? ஓகே. இதுல அதிக ரன்கள் ஒட்டுமொத்தமா உலக கோப்பையில, அதாவது 2025 உலக கோப்பையில ஒட்டுமொத்தமா அதிக ரன்கள் எடுத்தவர் யாரு அப்படின்னா ஸ்மிருதி மந்தனா. அதிக ரன் வந்து ஸ்மிருதி மந்தனா. ஓகேங்களா? அதிக ரன், அதிக விக்கெட், அதிக ரன் ஸ்மிருதி மந்தனா. அதிக விக்கெட், அதிக விக்கெட் யாரு? தீப்தி சர்மா. தீப்தி சர்மா. ஓகேங்களா? ஓகே. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.